சென்னை உரிமையியல் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி தொடுத்த வழக்கின் தீர்ப்பு என்பது தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு நீதிமன்ற செய்தியாளர் மதன் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். மதன், பொதுச் செயலாளராக இபிஎஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டதை எதிர்த்து தொடுக்கப்பட்ட வழக்கு தற்போது தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பின்னணி என்ன விவரம்?
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் தேதி அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கப்பட்டதை எதிர்த்தும், அதே போல பொதுக்குழு தீர்மானம் எதிர்த்தும் திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்தார். இந்த வழக்கை நிராகரிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த மனுவானது கடந்த ஜூலை மாதம் சென்னை உரிமையியல் நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து தற்போது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஒரு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு இன்று காலை நீதிபதி பி பி பாலாஜி முன்பு விசாரணைக்கு வந்தபோது இபிஎஸ் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து சூரியமூர்த்தி கட்சியின் உறுப்பினராக இல்லை எனவும் அதிமுக வேட்பாளர் எதிர்த்து அவர் சூரியமூர்த்தியை ஒரு தேர்தலில் போட்டியிட்டதாக தெரிவித்தார். அதாவது கட்சியில் உறுப்பினர் இல்லாத ஒருவர் கட்சி விவகாரம் குறித்து மனு தாக்கல் செய்ய முடியாது என்றும் ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. சூரியமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் கட்சி விதிப்படி தான் கட்சியில் தொடர்வதாக தெரிவித்தார். அதே போல கட்சியின் பொதுச்செயலாளர் என்பவர் அடிப்படை உறுப்பினர் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற கட்சியினுடைய எம்ஜிஆர், அதாவது நிறுவனர் எம்ஜிஆருடைய விருப்பத்தை மீறி தற்போது விதிகளில் மாற்றம் செய்யப்பட தெரிவித்தார். கட்சியின் பொதுச் செயலாளர் அடிப்படை உறுப்பினர் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது கட்சியின் அடிப்படை விதி, அதனை பொதுக்குழுவால் மாற்ற முடியாது என்றும் தெரிவித்தார். அதே போல எம்ஜிஆர் மக்கள் கட்சியின் கூட்டணியுடன் தான் சுயேட்சையாக மட்டுமே அந்த தேர்தலில் போட்டியிட்டதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்து இந்த வழக்கின் தீர்ப்பு தற்போது தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
நன்றி மதன், கூடுதல் தகவல்களுக்காக.